Hi all my families, welcome our my channel. நம்ம இன்னைக்கு இன்றைய தலைமுறையின் மனநிலை மட்டும் பற்றி பார்க்க போகிறோம். அவங்களுக்கு எப்போவுமே செல்ஃபோன் இருந்தாலே போதும். அடுத்து படிக்கவும் மாட்டாங்க, எழுதவும் மாட்டாங்க. ஆனால் பாஸ் ஆகணும்னு மட்டும் நினைப்பாங்க. வேலைக்கு கஷ்டப்படணும், உழைக்கணும் அப்படிங்கிற எதுவுமே இல்லை. ஆனால் வேலை மட்டும் கிடச்சிரணும், படிக்காமையே வேலை கிடைக்கணும்னு நினைப்பாங்க. அடுத்து யாருக்குமே மரியாதை முதல்ல தர மாட்டாங்க. எதுவுமே தெரியாட்டாலும் தனக்கு தான் எல்லாமே தெரியும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டில் எப்போவுமே இருப்பாங்க. எல்லாமே உடனே கிடைக்கணும்னு நினைப்பாவ. அடுத்து காசுக்காக என்னனாலும் செய்யக்கூடிய ஒரு மனநிலையில் வந்துடுவாங்க அவங்க. அடுத்து சினிமா, கிரிக்கெட்டு, செல்ஃபோனு இதை தவிர வேறு எதுவுமே அவங்களுக்கு ஒரு பெரிய உலகமாட்டே தெரியாது. பெண்களை வந்து மரியாதை இல்லாமையே நடத்துவாங்க. ஆசிரியர்கள், வயசுக்கு மூத்தவங்க இவங்கெல்லாம் ஒரு புள்ள பூச்சி மாதிரி அவங்களுக்கு. வரலாறு, பண்பாடு, அரசியல் இதெல்லாம் பற்றி அவங்களுக்கு என்னன்னே ஒரு இது தெரியாது. அடுத்து ஒரு பேங்கு செல்லான் மெயினாக நிரப்ப தெரியாது. ஒரு ஒரு வரி கூட வாசிக்கவும் தெரியாது அவங்களுக்கு. தப்பில்லாமல் தமிழோ இங்கிலீஷோ அவங்களுக்கு எழுதவும் படிக்கவுமே தெரியாது. ஆனாலும் எல்லாமே எனக்கு தெரியும், நான் தான் எல்லாம் ஃபஸ்ட்டு அப்படிங்கிற மாதிரி, அதாவது எதையுமே புரிஞ்சு படிக்க மாட்டாங்க. ஏதோ கடமைக்கு மனசுக்குள்ளே எல்லாத்தையும் பதிய வச்சுட்டு நான் படிச்சுட்டேன், நான் தான் ஃபஸ்ட்டு அப்படிங்கிற மாதிரியே இருப்பாவ. அடுத்து வீதி ரோட்டில் நின்று ஒருத்தன் விஷத்த குடிச்சிட்டு நின்னாலும் அதையும் செல்ஃபி எடுத்து போட்டுருவாவ. அப்படிப்பட்ட ஒரு மனநிலை. அதுக்கப்புறம் வந்து பள்ளி யூனிஃபார்மோடு வந்து டாஸ்மார்க்கில் போய் போகிற அளவுக்கு வர அவங்களுக்கு ஒரு தைரியம் வந்திருக்கு. சின்ன வயசுலேயே கெட்ட வார்த்தை பேசுகிறது. அதுக்கப்புறம் எப்போதும் ஏதாவது ஒரு போதை, அதாவது ட்ரிங்க்ஸு, கஞ்சா அப்படிப்பட்ட விஷயங்கள்லையும் இரு நிறைய பேர் இறங்குறாங்க. ஜட்டி தெரியிற மாதிரி ஃபேண்ட்டும் போட்டுக்கிட்டு காண்டாமிருகம்.